Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 14 தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கூற்றும் காரணமும் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். நைன்த் ரோமன் கூற்று மற்றும் காரணம் கூறுதல். இது கீழே வந்து மொத்தம் 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அது கீழே வந்து 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 4 ஆப்ஷன்ஸில் வந்து எது கரெக்டான ஆன்சரோ அந்த ஆன்சர் தான் அந்த 2 கொஸ்டின்ஸ்க்கு வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டினை ரீட் பண்ணிவிட்டு கொடுத்துருக்கக்கூடிய 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் வந்து இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஆன்சர் வந்து எடுத்து எழுதணும் அந்த ஆப்ஷன்லேருந்து. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன் நான் ரீட் பண்ணுறேன். வழிமுறைகள் கீழ்கண்ட கேள்வியில் கூற்று மற்றும் அதற்குரிய காரணம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் சரியான பதிலை குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரியாக இருந்து அதில் அந்த காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் என்னென்னா கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரியாக இருந்து அதில் காரணம் அந்த கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. இதுதான் செகண்ட் ஆப்ஷன். தேர்ட் ஆப்ஷன் என்னென்னா கூற்று சரியாக இருந்து காரணம் மட்டும் தவறு. காரணம் மட்டும் தவறு. ஓகே, கூற்று சரியாக இருந்து காரணம் மட்டும் தவறு. ஃபோர்த் ஆப்ஷன் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. இதுதான் ஃபோர்த் ஆப்ஷன். இப்போ இதில் கொடுக்கக்கூடிய 2 கொஸ்டின்ஸ்குள்ளே 2 கொஸ்டின்ஸ் ரீட் பண்ணி அதுக்குள்ள ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுவாச வாயுக்களை கடத்துவதில் ஆர்பிசி முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வந்து சரி. சுவாச வாயுக்களை கடத்துவதில் ஆர்பிசி முக்கிய பங்கு வகிக்கிறது, இது வந்து சரி. காரணம் ஆர்பிசியில் செல் நுண்ணுறுப்புகளும் உட்கருவும் காணப்படுவதில்லை. இதுவும் சரி. ஆர்பிசியில் செல் நுண்ணுறுப்புகளும் உட்கருவும் காணப்படுவதில்லை, இதுவும் சரி. இதில் கொடுக்கக்கூடிய காரணம் வந்து கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை அளிக்குது. ஸோ அப்போ ஆப்ஷன் வந்து ஆ வந்து கரெக்டாக இருக்கும். சான் போட்டு அதில் உள்ள அந்த லைனையும் எழுதணும். ஓகே, ஸோ இந்த லைன் கொடுத்துருக்காங்களா, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரியாக இருந்து அதில் அந்த காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஆன் போட்டு இந்த லைனும் எழுதணும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் கூற்று ஏபி இரத்த வகை உடையோர் அனைவரிடமிருந்தும் இரத்தத்தை பெறுவோராக கருதப்படுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் அனைத்து வகை இரத்த பிரிவினரிடமிருந்தும் இரத்தத்தினை பெறலாம். அனைத்து வகை இரத்த பிரிவினரிடமிருந்தும் இரத்தத்தினை பெறலாம். காரணம் ஏபி இரத்த வகையில் ஆன்டிபாடிகள் காணப்படுவதில்லை.
இதில் கொடுத்துருக்கக்கூடிய கூற்று சரி, காரணமும் சரி. இதில் கொடுத்துருக்க காரணம் வந்து கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை அளிக்குது. ஸோ அதனால் இந்த செகண்ட் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து ஆ பிரிவு தான். அதாவது கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரியாக ஆன்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதில் லைன் எழுதணும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரியாக இருந்து அதில் அந்த காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனும் எழுதணும். இதுதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இப்போ ரெண்டு கொஸ்டினுக்குமே ஆ செக்ஷன் தான் வந்து ஆன்சர். ஓகே, இதோட யூனிட் 14 உள்ள கூற்று மற்றும் காரணம் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதோட ஒன் வேர்ட் செக்ஷன் உள்ள எல்லா ஒன் வேர்டுக்குள்ளே, அதாவது யூனிட் 14 உள்ள ஒன் வேர்ட் செக்ஷன் உள்ள எல்லா ஒன் வேர்டுக்குள்ள ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். Thank you.